கோவை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் உலகத்தரத்திலான அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம். கோவையை தலைமையிடமாக கொண்டு கண் மருத்துவத்தில் சிறந்த சேவையை வழங்கி வரும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் புதிய கட்டிட திறப்பு விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. மேலும் இதன் தொடர்ச்சியாக திறப்பு விழா நிகழ்ச்சிகள் டிபி ரோடு ஆர் எஸ் புரத்தில் அமைந்துள்ள ராஜஸ்தானி மண்டபத்தில் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கண் மருத்துவ மையத்தில் நாற்பது ஆலோசனை அறைகள், அறுபது ஆப்டோமெட்ரி அறைகள், பத்து அதிநவீன அறுவை சிகிச்சை அறைகள், நாற்பது உள்நோயாளிகள் தங்கும் அறைகள் உள்ளிட்ட ஏராளமான வசதிகள் உள்ளன. புதிய கட்டிடம் திறப்பு விழா குறித்து தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் டி ராமமூர்த்தி கூறுகையில், தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் தரமான கண் சிகிச்சை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், ஒன்று புள்ளி இருபது லட்சம் சதுர அடியில் விரிவாக்கப்பட்ட வளாகம் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டு இருப்பதாகவும், இது தங்கள் சேவைகளை மேம்படுத்தி உயர்தர சிகிச்சையை வழங்க உதவும் என்றும் கூறினார்.
இப்போ பழைய பில்டிங், புது பில்டிங் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பியூர்லி ஐ ட்ரீட்மெண்ட்காக இருக்கிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட பத்து ஆப்ரேஷன் தியேட்டர், நூறு பேஷண்ட் ரூம்ஸு, அறுபது கன்சல்டேஷன் ரூம்ஸு, நூறு ஆப்டோமெட்ரி லைன்ஸ், நாலு ஆப்டிக்கல் செட்டப்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சைஸ் மட்டும் இல்லை, உலகத்துலேயே என்ன லேட்டஸ்ட் முறையான ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்துள்ளோம். கேட்ராக்டாக இருக்கட்டும், குளோக்கோமா, கார்னியல் டிசீசஸ், விழித்திரை நோய், டயபிட்டிஸ்னால கண் பாதிப்பு, எதுவாக இருந்தாலும் இருக்கிறதுக்குள்ள லேட்டஸ்ட் முறையில் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கிறது. இது இங்கே வந்தால் செலவு அதிகமாகும்னு இல்லை, அஃபோர்டபிலிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ஸ்கீம்லேயும் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். ஸோ வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் என்ன பெஸ்ட்டு விதத்தில் அவங்களுக்கு கண் பார்வை முழுக்க ரெஸ்டோர் ஆகிற மாதிரி எந்த விதத்தில் ட்ரீட்மெண்ட் செய்கிறோமோ அது நான் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இருக்கிறதுக்குள்ளே கம்மி வெயிட்டிங் டயத்தோட கம் பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பேன்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இத்தனை நாள் அடைஞ்ச க்ரோத் எல்லாமே கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களோட பெருமதிப்புள்ள ஜனங்களோட சப்போர்ட்னால தான். இது வர்ற காலத்துலேயும் அது தொடர்ந்து இருக்குங்கிற நம்பிக்கிறோம். அண்டு உங்கள் சப்போர்ட்டோட மேலும் மேலும் நல்ல விதத்தில் இங்கே முன்னேற்றம் அடைய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அது எங்கள் கான்ஃபிடென்ஸ் தாங்க. We are sure அது என்ன பண்ணுறாங்க, என்ன லென்ஸ் வைக்கிறாங்க, எந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னு. ஸோ we completely display. நிறைய பேர் அதை வீடியோவே எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது பண்ணும்போது they'll be taking a video of the full video எடுத்துக்கிட்டும் அவங்க என்ன அவங்களுக்கு ஏதாவது இன்னொருத்தட்ட போய் காமிச்சு இதுதான் பண்ணாங்கன்னு காமிக்கணும்னா கூட காமிக்கிட்டு வந்தோம். அது that we are very open about what treatment we are giving. நிச்சயமாக பண்ணுறோங்க. இப்போ இல்லை, இது எப்போலேருந்து ஆரம்பித்ததோ அப்போலேருந்து ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட நாற்பது டிபிஏ இவங்களோடய எங்களுக்கு அஃபிலியேஷன் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமும் ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இசிஹெச்எஸ், இஎஸ்ஐ எல்லா விதமான ஆர்கனைசேஷன்ஸோடு எங்களுக்கு டைஅப் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமும் கவரேஜ் கொடுக்குறோம்.
அது இல்லாமல் பென்ஷனர் ஓய்வு கால.
பென்ஷனர்ஸ்க்கும் கொடுக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஹெல்த் ஸ்கீமுக்கும் கொடுக்குறோம். எவ்வளோ பென்ஷனர்ஸ் வந்து கேட்ராக்ட் சர்ஜரிஸ் வந்து பண்ணிக்கிறாங்க.